ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். அந்த லக்னோ பெண்மணி மீண்டும் வந்திருந்தார். அவர் கேட்டார், கேள்வி: என் மனசு இறைவனுக்காக ஏங்குது, இந்த ஏக்கம் எனக்கு நிறைய வேணும், ஞானம் கூட தேவையில்லை, என்னுடைய ஏக்கம் உறுதி பெறட்டும். பதில்: ஏக்கம் இருந்தா வேண்டாம்னாலும் ஞானம் திணிக்கப்படும். சுபேச்சை தான் ஞானத்துக்கு முதல் படி. கேள்வி: உங்க அருள் ஒன்னே போதும். பதில்: நீங்க இங்கே திரும்ப திரும்ப வர்றதே அருளுக்கு அடையாளம். எல்லாத்தையும் ஒரு சக்தி நடத்துறது, அதாலேயே எப்போதும் நடத்தப்படுறது. கேள்வி: அது எனக்கு தெரியல, அதை தெரிய வைங்க. பதில்: அதுக்கு தெரியும் என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு, அதை நம்புங்கோ. டாக்டர் சையத் கேட்டார், கேள்வி: ஆசையை துறக்கணும்னு சொல்றாங்களே, உடம்போட தேவைகள் இருக்கே, அதை அடக்க முடியறது இல்லையே, என்ன செய்கிறது? பதில்: சாதகனுக்கு 3 குணம் இருக்கணும்னு சொல்றா. இச்சை, உடலோட தேவையை உடல் அபிமானம் இல்லாம நிறைவேற்றுறது, இது இல்லைன்னா தியானம் முன்னேறாது. 2 பக்தி, 3 சிரத்தை, இந்த இரண்டும் ஏற்கனவே தெரிஞ்சதுதான். கேள்வி: 2 விதமான ஆசை இருக்கு, கீழானது மேலானதுன்னு. கீழானதை மேலானதா மாத்த வேண்டியது நம்ம கடமை இல்லையா? பதில்: ஆமாம். கேள்வி: நீங்க சொன்னீங்க சாதகனுக்கு 3 குணம் இருக்கணும்னு. அதுல 1 இச்சை, அதாவது இயற்கையா ஏற்படுற உடல் தேவை உடம்போட அபிமானம் இல்லாம நிறைவேற்றிக்கிறதுன்னு. நான் ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 வேளை சாப்பிடுவேன். உடல் தேவைக்காக ரொம்ப பிரியப்பட்டு இருக்கேன். எனக்கு உடம்பு மேல வெறுப்பா இருக்கு. இதுல இருந்து எல்லாம் விடுபடுற மாதிரியான ஒரு நிலை இருக்கா? பதில்: விருப்பு வெறுப்பு தான் கூடாது, செய்கை தப்பு இல்லை. ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 வேளை சாப்பிடலாம். ஆனா இந்த சாப்பாடு தான் வேணும், இது வேணாங்கிறது தான் கூடாது. விழிப்பு நிலையிலே தான் உடல் தேவையை அனுபவிக்கிறேன். ஆனா தூங்கும்போது எதையும் அனுபவிக்கலையே, அது உங்களை முக்தனா ஆக்கெடுத்தா? ஏதோ ஒன்னை செய்யறதுனாலேயே செய்யாம இருக்கிறதுனாலேயோ முக்திங்கிறது தவறு. கேள்வி: சதேக முக்தன் விதேக முக்தன்கிறாங்களே, அப்படின்னா என்ன? பதில்: முக்தியே இல்லை, எங்கே முக்தன் வந்தான்? கேள்வி: ஹிந்து சாஸ்திரங்கள் முக்தியை சொல்லுதே. பதில்: ஆத்மாவுக்கு இன்னொரு பெயர்தான் முக்தி. ஜீவன் முக்தி, விதேக முக்தி எல்லாம் விவரம் தெரியாதவரிடம் சொல்றது. உண்மை தெரிஞ்சவா முக்தியையோ பந்தத்தையோ ஒதுக்குறது இல்லை. பந்த முக்தி, ஜீவன் முக்தி, விதேக முக்தி இதெல்லாம் அஞ்ஞானிகளுக்குத்தான், அறியாமை நீங்கிறதுக்காக சொல்றா. இங்கே இருக்கிறது முக்தி மட்டும்தான், வேற எதுவும் இல்லை.
கேள்வி: பகவானுக்கு இதெல்லாம் சரி, எங்களுக்கு பொருந்துமா? பதில்: நீ வேற நான் வேறாங்கிறது தான் ஞானத்துக்கு தடை. கேள்வி: ஆனாலும் பகவானோட ஸ்திதி எங்கே, எங்களோட நிலை எங்கே? பகவான் என்னை தன்னோட ஐக்கியப்படுத்தி பாரா? பதில்: தூங்கும்போது இந்த பேதமெல்லாம் இருக்கா? கேள்வி: அந்த நிலையை இப்போ கொண்டு வந்து பேசக்கூடாது, அந்த நிலையிலே இப்போ நான் இல்லையே. பதில்: தேவையில்லை. மூணு நிலைமையும் மாறாத நான் மேலே தோன்றி மறையிறது. தூக்கத்திலே எப்படி இருந்தோம்னு நினைச்சு பார்த்தாலே போதும், அதுதான் நம்மளோட உண்மையான நிலை. அப்போ எந்த பந்தமும் இல்லை, அளவுக்கு உட்பட்டும் இல்லை. நான் ஒன்று வந்த பிறகு எல்லாம் வந்துடுறது. கேள்வி: ஆத்மாவை அடையிறது எப்படி? பதில்: ஆத்மாவை அடைய முடியாது, ஏன்னா அது நீங்களே. கேள்வி: ஆமா, மாறிக்கிட்டே இருக்கிற நான்னு ஒன்று இருக்கு, மாறாம இருக்கிற நான்னு ஒன்றும் என்கிட்ட இருக்கு, இரண்டு நான் இருக்கு. பதில்: மாறிக்கிட்டே இருக்கிற நான்னு ஒன்னை சொல்றேன், அது வெறும் நினைப்பு தான், இருப்பு இல்லை. அது வந்ததுக்கு அப்புறம்தான் மற்ற நினைப்பெல்லாம் வர்றது. யாருக்கு நினைப்பெல்லாம் வர்றதுன்னு பாருங்கோ. பார்த்தா அந்த மாறிக்கொண்டே இருக்கிற நான்கிறத கடந்துடுவேல், அது அடங்கிடும். இதுதான் நான்கிறது, எங்கிருந்து வர்றதுன்னு பாருங்கோன்னு சொல்றதுக்கு அர்த்தம். சுத்த அகம் ஸ்புரணமா நிற்போம், சாமானிய நான்கிறது தான் ஆத்மா. கேள்வி: அகம் பிரம்மாஸ்மின்னு தியானம் பண்ணலாமா? பதில்: அந்த மகா வாக்கியம் தியானம் பண்றதுக்காக இல்லை. அகம் எல்லோருக்கும் அனுபவம். பிரம்மம் இந்த அகமாதான் எல்லோரிடத்தும் இருக்கு. இந்த அகம் எதுன்னு பாருங்கோ. அகம் ஏற்கனவே பிரம்மாஸ்மி தான், நாம அதை தியானம் பண்ண வேண்டியது இல்லை. அகம்னா என்னன்னு பாருங்கோ. கேள்வி: பஞ்சகோஷங்களை எல்லாம் விளக்கணும்னு சாஸ்திரங்களை சொல்றாங்களே. பதில்: நான் ஒன்று எழுந்த உடனே தான் உடம்பு, மனம், புத்தி இவற்றோட ஒரு பொய்யான சம்பந்தம் ஏற்படுறது. போலியான நான் இதை படிச்சு கொண்ட உடனே உண்மையிலே இருக்கிற நான் மறைபட்ட மாதிரி தெரிகிறது. போலி நான்ல இருந்து விடுபட்டு எப்பவும் இருக்கிற நான் தான் நான்கிற அறிவு ஏற்படுறதுக்காக பஞ்சகோச விளக்கம் சொல்றா. ஆனா உண்மையிலேயே ஏதோ பஞ்சகோஷத்தை எல்லாம் விளக்கிறது இல்லை. நாம யாருன்னு விசாரிக்கிறது தான் பஞ்சகோஷ விளக்கம். எப்பவும் இருக்கிற நான் பூரணம், சாஸ்வதம், ஆரம்பம், முடிவற்றது, தோன்றி மறையாது. போலி நான் தோன்றி மறையும், அனித்தியம், சத்து இல்லாதது. மாறி மாறி நினைவுகள் வருதே, இது யாருக்குன்னு பாருங்கோ. ஒரு நான்கிற ஆசாமிக்குத்தான் வரும். அதை படிச்சுக்கோங்கோ. நினைவுகள் எல்லாம் அடங்கிடும். இப்போ இந்த நான் எங்கிருந்து வர்றதுன்னு பாருங்கோ. ஆத்மாவே மிஞ்சும்.
கேள்வி: செய்யறது கஷ்டம், பாடம் தியரியா புரியுது, அபியாசம்தான் எப்படி பண்றது? பதில்: ஆத்ம விசாரத்துக்கு முடியலைன்னா மற்ற வழிகள் இருக்கு. அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றதுக்கோ தியானம் பண்றதுக்கோ ஒருத்தன் இருக்கணுமே, யாரது? அதுதான் நான். அந்த நான்கிறதா இருங்கோ, இதுதான் நேர் வழி. பிற வழிகளும் கடைசியா இதுக்குத்தான் வரும். கேள்வி: நான்கிறதை நல்லா உணர முடியுது, ஆனா என் துக்கம் தீர மாட்டேங்குதே. பதில்: நான்கிறது அவ்வளவு சுத்தமா இல்லை. உடம்பு மன சேர்க்கையாலே மலினப்பட்டு கிடக்கிறது. யாருக்கு துக்கம்னு பாருங்கோ, நான்கிற நினைப்புக்குத்தான். அதை படிச்சுக்கோங்கோ, எல்லா நினைப்பும் போயிடும். கேள்வி: சரி, அதை எப்படி செய்யறது? அதுதான் என் பிரச்சனையே. பதில்: நான் நான் நினைச்சு கொண்டே இருங்கோ, வேற எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காதேல், அது போதும். டாக்டர் சையது மறுநாள் கேட்டார். கேள்வி: விடுதலைனா என்ன? இயேசு விடுதலைன்னு எதை சொல்றார்? பதில்: யாரிடமிருந்து விடுதலை, யாருக்கு விடுதலை? கேள்வி: உலகத்தோட துயரம் துன்பங்கள்ல இருந்து எனக்கு தான் விடுதலை. பதில்: யாருடைய துயரம்? கேள்வி: மனசோடது. பதில்: நீங்க மனசா? நீங்க ஏன் விடுதலையை விரும்புறேன்? துக்க நிவர்த்தி ஏன் கேட்கிறேன்? எவன் இதையெல்லாம் கேட்கிறானோ அவனே அதையும் பார்த்துக்கட்டும், அவனை கண்டுக்காதேல். கேள்வி: நான் யாருங்கிற நூல்ல சொரூப திருஷ்டின்னு சொல்றீங்களே, இருக்கிறது ஏகம்னா சொரூப திருஷ்டினா பார்க்கிறவன் பார்க்கப்படும் பொருள்னு இரண்டு வந்துருமே, அது எப்படி பொருந்தும்? பதில்: திருஷ்டி தான் திருஷ்டா. பார்க்கிறவன் இல்லாம பார்வை இருக்குமா? ஆத்மாவை தான் பார்க்கிறவன் பார்வை எல்லாம். கேள்வி: போலி நான்ல இருந்து உண்மையான நான்கிறதை எப்படி பிரிச்சு அறியறது? பதில்: தோன்றி மறையிறது போலி. தோன்றாம மறையாம எப்பவும் மாறாம மூணு நிலைமையிலேயும் தொடர்ந்து இருக்கிறது தான் உண்மை. கேள்வி: எப்பவும் ஆத்மாவை பற்றிய சிந்தனையிலேயே இருந்தா மனம் மேலும் மேலும் தூய்மை ஆகி ஆத்மாவை தவிர வேற எதையும் சிந்திக்காதா? பதில்: இருக்கிறது ஆத்மா மட்டும்தான். அதுவே ஸ்பந்தனத்தால் மனம் மாறாது. மனம்ங்கிறது ஆத்மாவோட அதிசய சக்தி. கேள்வி: பஞ்சகோசம் எல்லாம் ஜடம்தானே, ஆத்மாவில இருந்து வேறதானே? பதில்: ஜடம் சித்துன்னெல்லாம் வேற வேற இல்லை. இப்போ சயின்டிஸ்ட் எல்லாம் ஜடம் சித்துதாங்கிறா. எல்லாம் சிவசக்தியிலே அடங்கிடும். ஆத்மாவை தான் மனம்னு சொல்லலாம். பஞ்சகோஷம் தோற்றம்தான், இருப்பு இல்லை. கேள்வி: ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தியானம் பண்ணணும்? பதில்: உங்களோட இயல்பே தியானம் தானே. கேள்வி: பக்குவப்படும் போது அப்படி, இப்போ இல்லை இல்லை? பதில்: பக்குவப்படும் போது தெரிஞ்சுப்பேன், அதுக்காக இப்போ உங்களோட சுவாபம் வேற ஆகாது. கேள்வி: தியானம் பண்ண வேண்டாமா? பதில்: தியானம் எந்த நேரமும் பண்ணணும். கேள்வி: பாரசீக சூஃபி ஞானி ஒருத்தர் சொல்றார், இறைவனை தவிர இங்கே ஒன்றும் இல்லை. குரான் இறைவன் எல்லாத்திலேயும் நிறைஞ்சு இருக்காருன்னு சொல்றது, எது உண்மை? பதில்: கடவுளை விட்டு தனியா அவர் நிறைஞ்சு இருக்கிறதுக்கு எல்லாம்னு ஒன்றும் இல்லை, அவர் மட்டும்தான் இருக்கார். கேள்வி: ஆத்ம சிந்தனையே உண்மையான கடமைன்னு புரிஞ்சா ஒரு மனிதன் தன்னுடைய குடும்ப கடமைகளை துறந்துறது நியாயம்தானே? பதில்: துறவு என்ன பெரிய தடை? ஏற்கனவே நீங்க துறவியாத்தான் இருக்கேள், அதை தெரிஞ்சுக்கோங்கோ. ஆத்மா எல்லாத்தையும் துறந்துதான் இருக்கு. கேள்வி: பகவானுக்கு இது சரி, ஆனா எனக்கு என் வேலை என்னுடைய நேரத்தையும் கவனத்தையும் முழுசா வாங்கிடுது, ரொம்ப சோர்வாயிடுறேன், ஆத்ம விசாரணை பண்ண முடியலை. பதில்: நான் வேலை பார்க்கறேங்கிற நினைப்பு தான் தடை. யார் வேலை பார்க்கறது விசாரிங்கோ, நீங்க யார் அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கோங்கோ. வேலை தடையா இருக்காது, அது பாட்டுக்கு அது நடக்கட்டும். வேலையை செய்யவோ விட்டுடவோ முயற்சி பண்ணாதே, உங்களோட முயற்சி தான் தடை. விதிச்சது நடக்கும். வேலை விதிக்கலைன்னா எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. வேலை விதிச்சிருந்ததுன்னா அதை விட்டுட்டு ஓட முடியாது, உங்களை வேலை வாங்கும். அதெல்லாம் ஈஸ்வர நியதி, ஒப்படைச்சிடணும். துறவோ குடும்பமோ நம்மளோட இஷ்டத்திலே இல்லை, பரமேஸ்வர சித்தம். வேலையை பார்க்கறது தான் ஆத்மாவை பார்க்கறது. கேள்வி: எங்கும் நிறைந்த இறைவன் தக ராகாசத்திலே வசிக்கிறார்னு சொல்றது சரியா? பதில்: நீங்க ஒரு இடத்துல இல்லையா, நீங்க உடம்புல இருக்கேன்னு சொல்றேன். அந்த மாதிரி தான் இறைவன் ஹிருத் புண்டரீக்கரத்திலே இருக்கிறதா சொல்றா. ஹிருதயம்ங்கிறது ஒரு இடம் இல்லை, நம்மள உடம்புல இருக்கோம்னு சொல்றதால இறைவனை அங்கே குறிக்கிறா. எங்கும் நிறைந்த பரம்பொருளை ஒரு இடத்திலே குறிக்க முடியாது. நம்மளை நாம பிறந்ததாகவும் இந்த உடம்பிலே தான் நாம இருக்கிறதாகவும் நினைக்கிறோம். தூங்கும் போது இது எதுவும் இல்லை, ஆனா விழிப்பு நிலையிலே உடம்பை படைச்சுக்கிறோம், அதிலே தான் நாம இருக்கோங்கிறோம். உண்மையிலேயே பரம்பொருளிலிருந்து இந்த உடம்பு வர்றது, அதிலேயே தான் உடம்பு வாழறது, அதிலேயே அடங்கிடுறது. ஆனா நாம உடம்பிலே உயிர் வாழறதா நினைக்கிறதாலே பரம்பொருளை உடம்பிலேயே குறிக்க வேண்டியதா இருக்கு. உண்மையிலேயே பரம்பொருள் ஹிருதயத்திலே இருக்குன்னு சொல்றதுக்கு அர்த்தம் வெளியே தேடாதே உள்ளே பாருங்கிறது தான். டாக்டர் சையது கேட்டார். கேள்வி: அருளை எப்படி பெறுவது? பதில்: ஆத்மாவை எப்படி பெற்றோமோ அப்படித்தான். கேள்வி: எந்த பக்குவத்துல சொல்லுங்கோ? பதில்: ஆத்ம சமர்ப்பணத்தாலே, சரணடைகிறதாலே. கேள்வி: அருள்ங்கிறது ஆத்மாவே தான்னா நான் எனக்கே சரணடையணுமா? பதில்: ஆமா, அருள் எங்கிருந்து வருதோ அந்த இடத்துக்கு. கடவுள், குரு, ஆத்மா எல்லாம் ஒரே பொருளே, வேறு வேறு வடிவம். கேள்வி: இதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன், நல்லா புரிஞ்சுக்குவேன். பதில்: நீங்க உங்களை ஒரு தனித்தன்மையோட உள்ள ஆள்னு நினைக்கிற வரைக்கும் தலைவன் இருப்பான், அதாவது இறைவனை ஒப்பித்தான் ஆகணும். இந்த பக்குவத்திலே நீங்க இறைவனை வழிபடுவீர். அப்போ தக்க பக்குவத்திலே இறைவனை குருவா வருவார். குருவுக்கு அடிமை செய்யும் போது குரு ஆத்மாவா ஒளிர்வார். இதுதான் கிரமம்.
யாரோ ஒருவர் கேட்டார், கேள்வி, உலகம் எங்கும் பஞ்சம் பேரழிவுன்னு இருக்கே, இதுக்கு என்ன காரணம்? பதில், இதெல்லாம் யாருக்கு தோணுறது? கேள்வி, இதெல்லாம் ஒத்து வராது. நான் கண்ணால என்னை சுத்தி துயரம் துன்பத்தை பார்க்கிறேன். பதில், உலகம் அதோட துயரமும் தூங்கும்போது என்ன ஆச்சு? விழிப்பிலே தான் உலகம் இருக்கு. தூங்கும்போது எப்படி இருந்தேலோ அப்படியே இருங்கோ. அதாவது உலகத்தை பார்க்காம இருந்தப்போ அது பாதிக்கலை இல்லையா? இப்பவும் பார்க்காதே. தூங்கும்போது இருந்த மாதிரி உள்ளே பாருங்கோ, ஆத்மாவை பாருங்கோ, உலகமும் துயரமும் முடிவுக்கு வந்துடும். கேள்வி, அது சுயநலம். பதில், உலகம்னு ஒண்ணு வெளியே உண்மையிலேயே இல்லை. உலகம்ங்கிறது உங்களுக்கு ஏற்படுற ஒரு நிலை. நீங்க உங்களை உடம்போட சம்பந்தப்படுத்திக்கிறதாலே உலகம் உங்களுக்கு வெளியே இருக்கிறதா தெரிகிறது, அதோட துயரம் தாக்குறது. ஆனா அது உண்மை இல்லை. உண்மையை உணருங்கோ, பொய்யிலே மயங்காதேல். கேள்வி, எவ்வளவோ பெரியவங்க சமூக சேவர்கள் யாராலையும் உலகத்தோட பிரச்சனை தீர்க்க முடியலையே. பதில், அகந்தை வசப்பட்டு உலகத்தை ஒன்றும் செஞ்சிட முடியாது. கேள்வி, நீங்க எழுதிய ஸ்துதி பஞ்சகம் படிச்சேன், அதுல நீங்க அருணாச்சலத்தை பாடியிருக்கீங்க. நீங்க ஒரு அத்வைதி, எப்படி கடவுள்னு ஒருத்தரை தனியா வச்சு பாட முடிஞ்சது? பதில், பக்தன், கடவுள், ஸ்துதி எல்லாம் ஆத்மாதான். கேள்வி, இல்லை, நீங்க இந்த மாலையை கடவுள்னு பாடியிருக்கீங்களே. பதில், நீங்க ஆத்மாவை உடம்போடு சம்பந்தப்படுத்திக்கும் போது நான் ஆத்மாவை இந்த மாலையோட சம்பந்தப்படுத்த கூடாதா? கேள்வி, மற்ற மாலையெல்லாம் விட்டுட்டு இந்த மாலையை ஏன் சம்பந்தப்படுத்துறீங்க? இறைவன் எல்லா இடத்துலையும் தானே இருக்கார், ஏன் இந்த மாலையை துதிக்கிறீங்க? பதில், அலகாபாத்தில இருந்து இந்த இடத்துக்கு எது உங்களை இழுத்தது? இங்க இருக்கிற எல்லாத்தையும் எது இழுத்தது? இந்த மலைதான். கேள்வி, இல்லை, பகவான் தான் இழுத்தது. பதில், சரி, பகவானை இங்கே இழுத்தது எது? அருணாச்சலம்தான். அதோட சக்தியை யாரும் மறுக்க முடியாது. உண்மையிலேயே இந்த மலை உள் வெளியற்றது, ஆத்மாவே தான் பிரம்மஸ்வரூபம் இந்த மலை. தொடரும். ஓம்.